அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இதற்கப்புறம் எங்களை எதிர்த்து பேசினார் அப்படின்னா நாங்க பேச மாட்டோம், எங்களுடைய கத்தி தான் பேசும்னு சொல்லி பகிரங்கமா பொது மேடையில வச்சு கொலை மிரட்டல் விடுத்திருக்கார். நாயக்கர் மற்றும் ரெட்டியார் சமூகங்களுக்காக பேசக்கூடிய ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசின PM Bharat அப்படிங்கிற நபர். ஸோ இவருடைய பேச்சிற்கான கண்டன பதிவா இது இருக்க போதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, அது வந்து ஒரு அற்புதமான ஸ்பீச்சு. இப்படி ஒரு பேச்சிற்கு பின்னாடி என்னென்ன அரசியல் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இதுல பேச போறோம். வாங்க விரிவாக பார்க்கலாம்.
தமிழர், ஓ தமிழர், ஒன்னும் ஆகாது தம்பி, பப்புலாம் எங்கிட்ட வேகாது, வாழ்தான். நாங்க விஜயநகர பேரரசு.
சரி, இந்த அளவிற்கு சீமான் மீது கொலைவெறி வர்ற அளவுக்கு இவர் இருக்கார் இல்லையா, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இவர் சார்ந்த நாயக்கர் சமூகம் குறித்தோ ரெட்டியார் சமூகம் குறித்தோ எங்கேயாச்சும் பொது மேடையில சீமான் அவர்கள் கொச்சையா ஆபாசமா பேசிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. அப்ப எதுக்காக இந்த அளவுக்கு கோவப்படுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, பெரியார் அவர்கள் குறித்து திட்டிட்டாராமா. சாதியே இல்லை அப்படின்னு சொல்லி போராடின அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக தன் வாழ்நாள் முழுக்க 90 வயதை கடந்தாலும் வந்து அதற்கு மக்களுக்காக பாடுபட்ட ஒரு சாதி ஒழிப்பாளர் அப்படின்னு போற்றப்படக்கூடிய பெரியார் அவர்களை குறித்து சீமான் விமர்சனம் செய்தால் ஒரு சாதி அமைப்பு வந்து சீமானுக்கு எதிராக போராடுறாங்கன்னா இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? அதுலயும் அவர் தெளிவா சொல்றாரு, திராவிடம் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்றது வேற யாரும் இல்லை, எங்களைத்தான், தெலுங்கர்களை தான் சொல்றாருன்னு பேசுறாருங்க. இது என்னன்னா, சீமான் அவர்கள் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு 15 வருஷமா எதை சொல்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரோ அதை வந்து இவரே வந்து மக்களுக்கு புரிய வச்சிருவார் போல.
திராவிடம்னா என்னப்பா தம்பி? நீ எதை திராவிடம்ன்ற? கன்னடர்கள் இருக்காங்களா அமைச்சர் லிஸ்ட்ல? இல்ல மலையாளி இருக்காங்களா? நீ எங்களை மட்டும்தான் சொல்ற. இனி திராவிடம்னு மறைச்சு மறைச்சு பேசாத, ஓப்பனா தெலுங்கர்னு பேசு, நாங்க பாத்துக்கிறோம்.
எவ்வளோ பெரிய அரசியலை வந்து எவ்வளோ சாதாரணமா பேசிட்டு போயிட்டு இருக்காரு பாருங்களேன். அதாவது தமிழ் தேசியவாதிகள் தொடர்ச்சியா சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். இங்க திராவிடம் அப்படிங்கிற முகமூடிக்குள்ள பிறமொழியாளர்கள் தான் இருக்கிறாங்க, அதுலயும் குறிப்பா தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான் இருக்கிறாங்க. அவர்கள் வந்து நாங்களும் தமிழர்கள்னு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, அதை நம்பாதீங்கன்னு சொல்லி காலாகாலமா பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இப்ப கட்சி ரீதியா நீங்க சீமான் எடுத்துக்கலாம், இல்ல அமைப்பு ரீதியா நீங்க வந்து பாரிசாலன் அவர்கள் எடுத்துக்கலாம், இப்படி பல பல நபர்கள், இயக்கங்கள், செயற்பாட்டாளர்கள்னு பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இருந்த போதும் இவர் வந்து அந்த தரப்புல இருந்து ஒருத்தர் வந்து ஆமா திராவிடர்கள்னா தெலுங்கர்கள் தான், அது நாங்க தான் அப்படின்னு சொல்றதெல்லாம் இருக்கு இல்லையா? என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்னு பாருங்க, என்ன ஒரு வாக்குமூலங்கிறத பாருங்க. சரி, இப்படி ஒரு வாக்குமூலத்தை கொடுத்துட்டு அவர் இன்னொரு விஷயமும் சொல்றாரு. பார்ப்பனர்கள் அரேஞ்ச் பண்ண அந்த மேடையில், அதாவது விஜில் அமைப்பு நடத்தின அந்த கூட்டத்துல பாரதியார் குறித்து பேசினார் இல்லையா, அந்த கூட்டத்துல திராவிடம் அப்படிங்கிற அந்த பெரியாரினுடைய பிம்பத்தை வந்து பார்ப்பனருடைய கடப்பாறை, பாரதியாரினுடைய பிம்பத்தை வச்சு உடைப்பேன் அப்படின்னு சீமான் பேசினார் இல்லையா? அதற்கு எதிர்வினையாக நாங்க வந்து நாயக்கர் ரெட்டியார் கடப்பாறையை வைத்து நாம் தமிழர் கட்சியை நாங்க வந்து உடைப்போம்.
நான் இன்னைக்கு சொல்றேன்டா, இதே நாயக்கர் கடப்பாறையை வச்சு, இதே ரெட்டியார் கடப்பாறையை வச்சு ஓ நாம் தமிழர்ன்ற கட்சியை அடிச்சு உடப்புடா.
இப்போ பெரியாரோட இமேஜ் அட்டாக் பண்ணா நாயக்கர் ரெட்டியார்லாம் கோவப்படுறாங்கன்னா பெரியாரை இவங்க அப்படிதான் பாக்குறாங்களாங்கிறது ஒரு கேள்வி. சரி, ஓகே, அப்படியே வச்சுக்கிட்டாலும் வச்சுக்கோமே, நாம் தமிழர் அப்படிங்கிற கட்சியை வந்து நாங்க வந்து உடைப்போம் அப்படின்னா, இப்ப அந்த பக்கம் ஒரு தரப்பு ஒன்றிணைறாங்க அப்படின்னா, இப்ப நாம் தமிழர் அப்படின்னு இவர்கள் ஒரு கேட்டகரி வச்சிருக்காங்க இல்லையா, இந்த பக்கம் யாரெல்லாம் ஒன்றிணையணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல இருக்கு. இன்னொன்னு, இப்ப நாயக்கர் அப்படிங்கிறது ஒரு தனி சமூகம், ரெட்டியார் அப்படிங்கிறது ஒரு தனி சமூகம் இல்லையா, இவர்கள் இரண்டு பேருக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிற கேள்வியை நாம வந்து அந்த மேடையில் பேசுற நபர்கிட்ட முன்வைக்கிறோம். ஏன்னா இவர்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு இணைப்பாக, ஒரு பாலமாக, ஒரு சொந்தமாக வந்து தெலுங்கு மொழி இருக்கு அப்படின்னா, நாங்களும் தெலுங்கு தாய்மொழியா வச்சிருக்கிறோம், இவர்களும் தாய்மொழியா வச்சிருக்கிறாங்க. அதனால நாங்க ரெட்டியாரா இருந்தாலும் நாயக்கரா இருந்தாலும் நாங்க ஒரே மேடையில கூட்டம் போடுவோம், ஒன்னா இருப்போம்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா அந்த அரசியலை வந்து சீமானே வரவேற்பாருங்க. பெரிய அளவுல உங்களுக்கே வந்து வாழ்த்து சொல்லுவாரு. கர்நாடகக்காரங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள கன்னட மாநிலத்தினுடைய கொடியை கட்டிக்கிட்டு வண்டி வந்தப்போ கூட அவங்க வரட்டும், நல்லா இருக்கட்டும், இன ஒற்றுமையா இருக்கட்டும்னு சொல்லி அவர்களையும் வாழ்த்தி வழி அனுப்பக்கூடிய ஒரு சீமான் அவர்கள். நீங்க எப்படி ஒற்றுமையா இருக்கிறத பார்த்துட்டு அவரு கஷ்டம்லாம் பட மாட்டாரு, நிச்சயமா வாழ்த்து தான் அனுப்பாருன்னு வச்சுக்கோங்க. ஆனா இங்க என்ன நடக்கும் அப்படின்னா, இப்ப நீங்க வந்து வேற வேற சமூகமா இருந்தாலும் நாமெல்லாம் வந்து ஒரே தாய்மொழியை கொண்டிருப்பதனால் நாமெல்லாம் ஒண்ணுன்னு ஒன்றிணைறீங்க இல்லையா, இதைத்தான் வந்து அவரும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. வேற வேற சமூகமா இருந்தாலும் இங்க தமிழ் சமூகங்கள் எல்லாருமே வந்து ஒரு குடையின் கீழ், அது இனம் அப்படிங்கிற ஒரு அடையாளத்துக்குள்ள வாங்க அப்படின்னு அவர் ரொம்ப காலமா எல்லாரையும் ஒருங்கிணைக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னும் அது ஒருங்கிணையல. ஒருங்கிணைஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பா தமிழ் தேசிய ஆட்சி அப்படின்னு சாத்தியப்பட்டுரும். ஆனா இந்த பக்கம் இவங்களே வந்து ஒருங்கிணைச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இப்ப இந்த விவாத பொருள் இருக்கு இல்லையா, இவர்கள் வந்து திராவிடத்தை வந்து எப்படி பாக்குறாங்க, இந்த பிறமொழியாளர்கள் திராவிடம் அப்படிங்கிற கருத்தை எப்படி பாக்குறாங்க, திமுகங்கிற கட்சி எப்படி பாக்குது, திராவிடர் கழகம் போன்ற நம்ம சுபவியவர்கள் இருக்கக்கூடிய திராவிட இயக்க தமிழர் பேரவை போன்ற இயக்கங்கள்லாம் எப்படி பாக்குதுன்ற புரிதல் நமக்கு இருக்கணும். அடிப்படையில தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட நபர்கள் கிட்ட திராவிடர்கள்னா நம்ம தான் தெலுங்கர்கள் அப்படிங்கிற புரிதல் இருக்கு. இதே நீங்க சுபவீரபாண்டியன் அவர்கள்ட்ட கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திராவிடர் என்பது என்னவென்று பார்த்தீர்கள் என்றால் தமிழர்கள் தான் திராவிடர்கள், திராவிடர்கள் தான் தமிழர்கள் அப்படின்னு ஒரு வரையறையை கொடுப்பாங்க. அதற்கான விளக்கம் என்னன்னு எத்தனை வருஷம் கேட்டாலும் நமக்கு தெளிவாக கிடைக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அவர்கள் சொல்ல வரக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது, இங்க வந்து நீங்க எந்த மொழியை சார்ந்தவர்களாகவும் இருக்கலாம், தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டீங்க, ஒரு 50 வருஷம் 100 வருஷம் இருந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் தமிழர்கள். இப்ப இவர்கள் சொல்றாங்களா நாயக்கர்கள் ரெட்டியார்கள் எங்களுக்கெல்லாம் வந்து நாங்கெல்லாம் ஒரே கேங்குன்னு சொல்றாங்க இல்லையா, இதெல்லாம் திமுகவினர் தீக்கொண்டு ஏத்துக்க மாட்டாங்க, ஏத்துக்க மாட்டாங்களா, வெளியே சொல்ல மாட்டாங்க அப்படி. ஏன்னா அவர்களுக்கு தெலுங்கு மொழியே பேச தெரியாது, அதெல்லாம் மறந்துருப்பாங்க. தமிழ் மொழி தான் பேச தெரியும், தமிழ் தான் அவருக்கு பேசுவாங்க. அதனால அவர்கள் வந்து தமிழர்கள் அப்படின்னே வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் பேசுவாங்க. இப்போ நமக்கு வந்து திமுக தரப்பை பார்த்து என்ன கேட்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, எப்படி இவங்க வந்து நாங்க தமிழர்கள் கிடையாது திராவிடர்கள்னு சொல்லி சீமான் சொல்றது எங்களைத்தான், அந்த எங்களைனா யாரு? அப்ப பிறமொழியாளர்களா, தெலுங்கர்கள் அவர்கள் குறிப்பிடுறாங்களா? அப்ப எப்படி நீங்க தெலுங்கர்கள்னு அடையாளப்பட்டீங்க? அப்ப இவ்வளவு நாள் நீங்க அந்த அடையாளத்துல தான் இருந்தீங்களா, இல்ல தமிழர்கள் அடையாளத்துக்கு நீங்க வர முற்படுறீங்களா? ஒண்ணுமே புரியலையே.
அதாவது நீங்கள் தெலுங்கர்கள் தமிழர்கள் இல்லை அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லும்போது, இல்லை இல்லை நாங்கள் தமிழர்கள் தான், நீங்க யார் எங்களை தமிழர் இல்லைன்னு சொல்றதுக்குன்னு ஆரம்பத்தில் கேட்டாங்க. இப்போ வந்து சமூகங்கள் அடிப்படையில் தமிழ் தெலுங்குன்னு பிரித்து ஒரு தெளிவான வரையறை அப்படிங்கிறத ஒரு தரப்பு கொடுக்கும்போது என்ன பண்றாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் தெலுங்கர்கள் தான், ஆனால் எங்களை ஆளக்கூடாதுன்னு சொல்றதுக்கு தமிழர்களாகிய உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு ஒரு புதிய ஒரு கேள்வியை வந்து கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. ஸோ இதையெல்லாம் வந்து இங்கே தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக வாழக்கூடிய தமிழை தாய்மொழியாக கொண்ட சமூகங்களாக இருக்கட்டும், தமிழை தாய்மொழியாக கொண்ட அந்த ஒரு பெரும் கூட்டம் இருக்கு இல்லையா, அவர்கள் என்ன நினைப்பாங்க, அவர்களினுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சிந்திச்சு பார்த்துக்கணும். இவர்கள் சொல்றாங்க எங்களை தாண்டி சீமான் ஜெயிச்சிருவாரா, அது முக்கியமான விஷயம். எங்களை தாண்டி சீமானால் ஜெயிக்க முடியுமா, நாம் தமிழர் கட்சியால் வெல்ல முடியுமான்னு கேட்கிறாரு.
நீ ஜெயிச்சிரு பாப்போம், எங்களை காட்டில வாக்கு அதிகமாக வாங்கிரு பாப்போம்.
இப்போ நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, ஒரு நாயக்கர், ரெட்டியார், இன்னும் சில பிறமொழியாளர்கள் இருந்தாலும் கூட எல்லாரும் சேர்ந்து தமிழ்நாட்டில் எத்தனை விழுக்காடு இருப்பாங்க? இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஃபிடென்ட்டாக வந்து நாங்கள் தான் ஜெயிப்போம், நாம் தமிழர் கட்சியால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக இவர்கள் வந்து ஒரு பெரிய கட்சியை தான் மைண்டில் வச்சுக்கிட்டு சொல்கிறாங்க. அது பெரிய கட்சி என்ன? கண்டிப்பாக திமுக போன்ற கட்சி தான். இப்போ திமுகன்ற கட்சியில தான் இத்தனை அமைச்சர்கள் இருக்கோம், நாங்கள் தான் இருப்போம், எங்களை நீங்கள் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாதுன்றதுக்காக அந்த பொதுக்கூட்டமே. அப்போது திமுக இந்த கருத்தை பேசுமா? நாங்கள் வந்து தெலுங்கு திராவிடம் என்றால் தெலுங்கர்கள், நாங்கள் தெலுங்கு அமைச்சர்களுக்கு அதிகமாக இடம் கொடுப்போம், ஆனால் நீங்கள் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி திமுக அந்த கருத்தை பேசுமா? ஒரு தேர்தலில் பேசுமா? அவங்க வந்து வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையை கூட அவர்கள் தேர்தல் சமயம் யூஸ் பண்ண மாட்டாங்க. தமிழின தலைவர், நாங்கள் செம்மொழிக்கு மாநாடு நடத்தணும் இப்படின்னு சொல்லி தமிழர் வேடம் அணிந்து தான் அந்த அவர்களுடைய பிரச்சாரமே இருக்கும். அப்போ அந்த இடத்துல போயிட்டு எப்படி நீங்கள் வந்து நீங்கள் திமுக எங்க கட்சின்னு சொல்லி கிளைம் பண்ணுறீங்கன்னு தெரியல. அப்படியே நீங்கள் கிளைம் பண்ணுறீங்கன்னா இதை திமுகவையும் சொல்ல சொல்லுங்களேன் ஒரு தேர்தலில். அப்போ அந்த இந்த இந்த பார்வை நம்ம வந்து ரொம்ப ஆழமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. இவ்வளவு நாள் வந்து வெளியே ஒன்று உள்ள ஒன்றுன்னு பேசிட்டு இருக்கிற விஷயங்களை நம்ம பார்த்துருப்போம். இப்போ வெளிப்படையாக வந்து மேடை போட்டு நாம் தமிழர் கட்சி அவர்களினுடைய இருப்பிற்கு எந்த அளவிற்கு சிக்கலை ஏற்படுத்துது அப்படிங்கிறத அவர்கள் வந்து பேசுகிறாங்க. இத்தனைக்கும் இவ்வளோ தூரம் அவர்கள் பேசுகிற அளவுக்கு நாம் தமிழர் கட்சி வந்து இன துவேஷம் பேசுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. எந்த இடத்துலையுமே வந்து பிறமொழியாளர்களுக்கு எதிராக சீமான் அவர்கள் ஸ்டாண்ட் எடுத்ததே கிடையாது. இன்னும் சொல்ல போனா தமிழ் தேசியவாதிகள் சீமான் அவர்கள் மீது வைக்கக்கூடிய விமர்சனமே அதுதான். நீங்க ரொம்ப சாஃப்டா மாண்பு பாலிடிக்ஸ் பண்றீங்க, நீங்க மாண்பு பாக்குறீங்க, பண்பு பாக்குறீங்க, இப்படிலாம் இருந்தால் செட் ஆகாதுங்க அப்படின்னு சீமானிடமே கடிந்து கொள்ளக்கூடிய விஷயம்தான் இந்த மாதிரி. நீங்க வந்து கன்னட கொடி போட்டுட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வாகனத்துல வரலான்னு சொல்றீங்க, அவர்கள் இன ஒற்றுமையோடு இருக்கிறத பாராட்டுறீங்க, ஆனா நம்ம ஆளுங்க அங்க போக முடியலையே, அப்ப நாமளும் திருப்பி எதிர்க்கு செய்வோம்னு சொன்னா செய்யாதீங்க, நம்ம வன்முறை கையாள வேண்டாம்னு சொல்லி இங்க இருக்கிறவங்களையும் ஆஃப் பண்ணி வைக்கிற வேலையை தான் சீமான் பாக்குறாரு. ஆனா அதற்கே வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பொறுக்க முடியாம இந்த அளவிற்கு வந்து அவர்கள் கொதிக்கிறாங்க அப்படின்னா, இதை பார்த்து இங்குள்ள தமிழக மக்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள், தமிழ் தேசிய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட நபர்கள் எந்த அளவிற்கு கொந்தளிப்பார்கள் அப்படிங்கிறத எதிர்த்தரப்பு புரிஞ்சுக்கணும். இப்போ இனி வர வர வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் சமயம் வர கிட்ட வருது. இவர் சொன்ன அந்த வரையறையின்படி நாங்க வேற நீங்க வேற, ஆனா எங்களை ஆளக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு, நாம் தமிழராகிய உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதை வந்து நிச்சயமா இங்குள்ள தமிழை தாய்மொழியாக கொண்ட பெரும்பான்மை மக்களும் கேட்பாங்க இல்லையா? ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ் தாய்மொழியாக கொண்டவர் தான் பெரும்பான்மை, அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. அப்போ அரசியல் களத்துல சீமானினுடைய அரசியல் அப்படிங்கிறது எதிரிகளை ரொம்ப தெளிவா வந்து அவர் அடையாளப்படுத்தணும்னு தேவையில்ல, ஆப்போசிட்ல உள்ளவங்களே அடையாளப்பட்டுக்கிறாங்கன்னு தான் நம்ம வந்து சொல்லணும். அவர் திட்டமிட்டு யாரையுமே வந்து இந்த குறிப்பிட்ட சமூகத்திற்கு எதிராக ஒரு கூட்டம் போட்டு பேசினதில்லை. சமூகத்தினுடைய பெயரை சொல்லி சமீப காலங்களில் எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையா விமர்சனம் பண்ணது கூட கிடையாது. ஆனாலும் அவர் செய்யக்கூடிய அரசியல் அப்படிங்கிறது தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் மட்டும்தான் முதலமைச்சராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை ஆணித்தனமா வைக்கும் போதே அது திமுகவினுடைய தலைமைக்கு பிரச்சனை ஏற்படுத்துதுங்கிறதுனாலயே இங்க வந்து இப்படி ஒரு கூட்டம் போடப்பட்டு இந்த அளவிற்கு வந்து அவர்கள் வன்மத்தை கொட்டுறாங்கன்னா, பகிரங்கமா கொலை மிரட்டலே விடுறாங்கன்னா, அப்போ இந்த தரப்பு விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம் வந்து விட்டதுன்னு தான் நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. நன்றி.